தியானத்திலும் இறைவனை உணரலாம். ஓம் நமச்சிவாய சிவாய நம. இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தியானத்திலும் வந்து இறை சக்தியை உணரலாம், இந்த பிரபஞ்ச சக்தியை உணரலாம், நமக்குள்ளே இருக்கும் அந்த ஆன்ம சக்தியை உணரலாம். இறைவன் என்னைக்கு நம்ம இதயத்தில் குடியிருக்கிறோம், அன்பு இருக்கும் இடத்தில் இறைவன் என்னைக்கு குடியிருக்குவாங்கன்றதை நம்ம எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். அது மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சமே அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் கட்டுப்படுமே தவிர எந்த ஒரு மாயைக்கும் அது வந்து அகப்படாது. அது மாதிரி ஒரு இறை தேடலில் இறங்கி இருக்கிற அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய நோக்கங்கள் அனைத்துமே இறைவனை சார்ந்தே இருக்கும். ஒரு பக்தர் வந்து சிவபக்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்க வந்து அந்த இறைவனை வந்து எப்படி ஆத்மார்த்தமாக அவங்க வணங்குவாங்க, எப்படி அவங்க ஒவ்வொரு நாளும் அந்த இறைவனை தன்னுடைய பக்கத்தில் இருக்கிறத உணர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கண நேரமும் தன் உடலுக்குள் ஏற்படக்கூடிய அந்த இறை சித்தானந்தம், அதாவது இந்த இறையுடைய அந்த இறை ஆனந்தத்தை எப்படி உணர்றாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நம்மளும் அதை எப்படி உணர்றது, தியானத்து மூலிமா இறை சக்தி எப்படி உணர்றது உணர்றது அப்படின்ற விஷயத்த இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பக்தின்றது எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் அத்தனை தெய்வங்களும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு பாதைகளாக நம்ம பயணித்தாலும் ஆனால் போய் சேரக்கூடிய இடம் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி தியானங்கள் மூலியமாக தியானங்கள் மூலமாக நாம் இறைவனை உணரலான்றது நூறு சதவீதம் உண்மை. அது எப்படி உணர்ந்தார்கள் நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, இருந்த இடத்திலிருந்தே தன்னுடைய தியான சக்தி பிரபஞ்ச ஆற்றல் மூலிமா தன்னுடைய ஆன்மாவை முதல்ல ஒவ்வொரு லேயராக தன்னுடைய உடல் கடந்து எண்ணங்கள், செயல்கள், சொல்கள், இயக்கம், மனப்பதிவு, இந்த மாதிரி ஒவ்வொரு மண்டலங்களாக கடந்து விஷ்ணு, பிரம்மா, சிவன், காத்தல், அழித்தல், அதுக்கப்புறம் வந்து உருவாக்குதல் என்ற இந்த மாதிரி முத்தொழிலை செய்யக்கூடிய விஷ்ணு, பிரம்மா, சிவன் இந்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரு கிரியேட்டிவ் வந்து நம்முடைய உடலில் உருவாக்கியே இருக்கும். பிளட்டாக நம்முடைய ஜீனா, அது மட்டும் நம்முடைய ஆன்மாக்கள், நம்முடைய உடலில் வந்து இயங்கக்கூடிய அத்தனை விதமான செயல்களும் இறை சம்மந்தப்பட்டது தான். இறைவனுடைய அணுவும் அசையாமல் அசையாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இறைவனுடைய அருள் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரபஞ்சத்தில் இன்றைக்கி ஒரு புது புது மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி ஆராய்ச்சியாளர்கள் அந்த அந்த பிரபஞ்சத்துக்குள்ளே அந்த கேலக்சி அப்படின்னு எடுத்துக்கினா பன்னெண்டு கோள்களையும் தாண்டி மேலே நட்சத்திர மண்டலங்கள், நட்சத்திர மண்டலங்களையும் தாண்டி மேலே புது புது கேலக்சிகள், புது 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 அந்த கேலக்சிகளையும் தாண்டி அந்த புது புது விதமான பிளாக் ஹோல்கள், பிளாக் ஹோல்களையும் தாண்டி புது புது விதமான கோள்கள் உருவாக்கங்கள், கரு உருவ உருவக முறைகள் இன்றைக்கி நடந்துகிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி நம்முடைய உடலும் புது புது பிளட்டு, ரத்த அணுக்கள் உருவாகிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் எப்படி நேச்சுரலாக நடக்குது அப்படின்னா, இது எல்லாமே ஒரு இறை சக்தி. இறை சக்தி இல்லாமல் இந்த இடமே கிடையாது. எல்லா இடத்துலையும் இறை சக்தி வியாபிச்சு கிடக்குது. அதை உணர்ந்தவர்கள் அமர்ந்து ஒரு இடத்தில் தியானம் செய்து இறைவனை தன்னுள் உணர்ந்து, தன்னுள் உள் கடந்து, தனக்குள் கடந்து சென்றது, தனக்குள் கடந்து இறைவனை உணர்ந்தது, இதெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்கள் பண்ணியிருக்காங்க, ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. அதனால் அவர்கள் தவம் இயற்றி அவங்க தியானம் பண்ணி மெடிடேஷன் அந்த மாதிரி நிறைய பண்ணி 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 ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பிரபஞ்ச ஆற்றலை உணர்ந்தாங்க. அது மாதிரி அந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்மளாலும் உணர முடியும் அப்படின்றது தான் இந்த இந்த வீடியோவுடைய பதிவை நான் போடுறது. எப்படி பண்ணுறது அப்படின்னா, பெரிய அளவு ரொம்ப கஷ்டப்பட்டு கோயில் குகை அந்த மாதிரிலாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இருந்த இடத்துல அமர்ந்து தன்னுடைய மூச்சு சுவாசத்தை நாம் அதை கவனித்து ஒரு ஐந்து நிமிடம் அமர்ந்து தன்னுடைய ஹார்ட் பீட்ஸ், அதாவது அந்த இதயம் துடிக்கிற அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் நம்ம வந்து கவனிக்கும்போது இறை சக்தியை எல்லோரும் உணரலாம். கண்ணை மூடி அழகாக அமர்ந்து நமக்கு எப்படி புரியுதோ அப்படி அமர்ந்துக்கலாம். அமர்ந்துக்கிட்டு அழகாக பொறுமையாக எல்லாருமே நம்ம பயணிக்கணும்னா நமக்கு ஒரு கருவி தேவைப்படுது. எல்லோருமே நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணி போனோம்னா நமக்கு ஒரு உதவி தேவைப்படுது. எல்லாமே நம்ம வாழ்க்கையில் தேவை தேவையான விஷயங்கள் நமக்கு நடக்கணும்னா அதுக்கு பணம் தேவைப்படுது. அந்த மாதிரி நாம் எத்தனை விஷயங்கள் தேடி சென்றாலும், எத்தனை ஆசைகளை கடந்து சென்றாலும், எத்தனை துன்பங்களை கடந்து சென்றாலும், எத்தனை இழப்புகளை கடந்து சென்றாலும், அதை கடந்து செல்வதற்கென்று ஒரு கருவி நமக்கு தேவையில்லையா? அது நம்ம உடல் இல்லையா? நம்ம அந்த உடலுக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மா இல்லையா? அந்த ஆன்மாவுக்குள்ளே இருக்கிற அந்த பிரபஞ்ச சக்தி இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம கடந்து போகணும் அப்படின்னா நமக்கு இந்த உடல் தேவை, உடலுக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்மா தேவை, அதாவது உடலுக்குள்ளே இருக்கிற அந்த இறை சக்தியான உயிர் தேவை. அந்த மாதிரி நமக்கு அன்றாட வாழ்க்கை எல்லாம் உடல் உடல் பகுதிகள், நமக்கு உடல்னு ஒன்று இருந்தால் நமக்கு எப்படி எல்லா கை கால்கள் எல்லாமே நமக்கு எப்படி தேவைன்றது ஒன்று, எது எல்லாமே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு இருக்குதோ அதே மாதிரி நமக்கு வாழ்க்கையில் ஒரு சப்ஜெக்டான தியானங்கள் அப்படின்றது முக்கியமாக தேவை. நம்முடைய மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும் தியானம் பண்ணும்போது. நம்முடைய பிரபஞ்ச சக்தியை, இந்த மின்காந்த ஆற்றலை அமர்ந்த இடத்திலிருந்தே காற்று மூலியமாக நம்முடைய உடல், நம்ம உடலுக்குள்ள இருக்க அந்த உயிர், நம்முடைய நம்ம சுவாசிக்கக்கூடிய அந்த காற்று உறிஞ்சி நமக்கு தேவையான அந்த ஆற்றலை போய் இழுத்துக்கும்.
அதனால் எந்த எண்ணங்கள் இல்லாமல் அமைதியாக அமர்ந்து ஐந்து நிமிட தியானங்கள், அந்த ஐந்து நிமிடம் நமக்கு பிடித்த இறைவனை, நமக்கு பிடித்த யாராக வேணாலும் இருக்கலாம், இயற்கையாக இருக்கலாம், இயற்கையும் ஒரு கடவுள் தான், இல்லை அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை நமக்கு பிடிச்ச ஒரு குட் பர்சனாக இருக்கலாம். அவங்கள நினச்சி நம்ம தியானம் பண்ணும்போது நம்ம இந்த பிரபஞ்சத்தில் என்னவா நம்ம வெளியே வந்து ஃப்ளாஷ் பண்ணுறோமோ அதுவே நமக்கு திரும்ப லேட்டாக திரும்ப வந்து கிடைக்கும். கோபம் நீங்கள் வந்து ஃப்ளாஷ் பண்ணால் மறுபடியும் கோபமாக தான் திரும்ப கிடைக்கும். நமக்கு வந்து அன்பை ஃப்ளாஷ் பண்ணால் தொடர்ந்து ஒன் மந்த்து நீங்கள் வந்து எல்லார்கிட்டையும் அன்பை போய் காட்டணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு நீங்களே அன்பாக உண்மையாக இருந்து பாருங்கள். அதுவே தானாக சுற்றி நம்மளுடைய வைப்ரேஷன் ஆகி இந்த பிரபஞ்சத்தில் வைப்ரேட், அதாவது பிரபஞ்சத்தில் வந்து பிரதிபலிக்கப்பட்டு மீண்டும் நமக்கே அது திரும்ப கிடைக்கும். அப்போ திரும்ப கிடைக்கும் போது நம்மளுக்கு அந்த பேரானந்தத்தை நம்ம நல்லா உணர முடியும். அப்போது தியானத்தில் அமர்ந்து எப்படி நம்ம இறைவனை உணர்றது அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம அமர்ந்து சத்தமில்லாத சத்தம் கேளாத இடங்களில் அமர்ந்து நம்ம ஒன்று பயணிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கருவி தேவைன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து பயணிக்க நமக்கு உடல் தேவை. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு ட்ராவல் பண்ணி போகணுன்னா நமக்கு ஒரு கருவி தேவை. அதாவது ஒரு பைக்கோ இல்லை பஸ்ஸோ இல்லை ட்ரெயினோ இல்லை ஃப்ளைட்டோ, நமக்கு ஏதாவது ஒரு இடம் விட்டு மற்றொரு இடம் போகணும் அப்படின்னா நமக்கு தேவைப்படுறது வந்து ஏதாவது ஒரு பொருள் தேவை, பணம் தேவை, ஏதாவது கண்டிப்பாக முக்கியமாக தேவைப்படும். அந்த மாதிரி நம்மளுடைய நாம் பயணிக்கும்போது நம்முடைய எண்ணம், சொல், செயல் இது அனைத்துமே நமக்கு வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். நாம் வந்து ஒரு பைக் இருக்குது அப்படின்னா பைக் எடுத்துக்கிட்டு நம்ம ஹண்ட்ரட் ஸ்பீடில் முறுக்கணும் வேகம் அப்படின்னா அது எங்கே வேணாலும் போய் நிற்கும், என்ன வேணாலும் நடக்கும், சம்திங் ராங் ப்ராப்ளம் வர வர எல்லாருமே வந்து ப்ராப்ளம் வரும்னு நமக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி அதுக்கு பைக்குன்னு என்ன ஒரு பிரேக்குன்னு ஒன்று இருக்கும், ஒரு ஸ்பீடுன்னு இருந்தால் ஒரு ஸ்பீடு பிரேக்குன்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி நம்ம பயண பயணிக்கக்கூடிய பாதையில் எண்ணங்கள், சொல், செயல் இது அனைத்தும் வந்து ஒருமுகப்படுத்தப்பட்டால் மட்டுமே இறைவன் நம்ம உணரலாம். நம்முடைய உடல் ஐம்புலன்கள் கட்டுப்படுத்தப்பட்டால் மட்டுமே நம்ம இறை சக்தியை உணரலாம். எண்ணங்கள் எப்பவுமே தியானம் பண்ணும்போது எத்தனையோ விதமான எண்ணங்கள் நமக்குள்ளே வந்து அலைப்பாஞ்சிக்கிட்டே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயம் ஒரு விஷயத்த ரொம்ப ஹார்ட்னஸாக நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அதில் வந்து விளைவுகள் ஏற்படும். அது நல்ல விளைவுகளாகவும் இருக்கலாம், கெட்ட விளைவுகளாகவும் இருக்கலாம். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளோ வந்து சீரியஸ்னஸாக பார்க்காம பொறுமையாக மெதுவாக அமர்ந்த தியானத்தில் கண்களை மூடி இறைவனை நம்ம வந்து இறைவனை வந்து நினச்சி தியானம் பண்ணும்போது இறை படங்களை, இல்லை இறைவனுடைய அந்த ஃபோட்டோ, இல்லை இறைவனுடைய அந்த திருவுருவங்கள், இறைவனுடைய சிலைகள், இல்லை அப்படி இல்லைங்களா அவங்களுடைய திருநாமம், அந்த மந்திரம், அதெல்லாம் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி விதமான தியானங்கள் செய்யும்போது, இல்லை கண்களை மூடி நம்ம தியானங்கள் அமைதியாக உட்காந்து, நமக்கு ஒரு பொருள் தேவை, நம்ம ஒரு கருவியில் நம்ம ஒரு ஒரு விஷயத்தில் பயணித்து ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னு நமக்கு ஒரு கருவி தேவைன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அதுதான் நம்மளோட உடல், அதுதான் நம்மளோட கருவி. நமக்கு அந்த கருவின்றனா நம்மளோட உடல் பாடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கினாவே அதுக்கு முக்கியமான விஷயங்கள் ஒன்று இருக்குது, மூச்சின்னு ஒன்று இருக்குது. அந்த மூச்சியை பிடிச்சி தான் நம்ம வந்து உள்ள இறைவனோட இறை சக்தியை கலக்க முடியும். இந்த அதே மூச்சு காற்றை வச்சு தான் முன்னோர்கள், சித்தர்கள் அத்தனை பேரும் ஜீவ சமாதின்னும் சில சித்துக்கள் மட்டுமல்லாமல் பல விதமான மிராக்கல்ஸும் காட்டியிருக்காங்க. அந்த மூச்சு காற்றருடைய அந்த மெல்லிய தன்மை, அந்த பிரபஞ்ச ஆற்றலுடைய மெல்லிய அன்பான அந்த ஆற்றல், அந்த ஆற்றலுக்கு அவ்வளோ சக்தி அதிகம். அமர்ந்து இருந்த இடத்துலேருந்தே ஹீலிங் பவரை வச்சு இருந்த இடத்துலேருந்தே மிராக்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதற்கான ஆதி அதிகபூர்வமான நமக்கு வந்து ஆதாரங்கள் இல்லை. ஏன்னா அமானுஷ்ய விஷயங்கள் இன்ன வரைக்குமே ஆராய்ச்சியாளர்கள் முடிஞ்ச அளவு அவங்க வந்து ட்ராவல் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. அதுக்கான அந்த ஒரு ப்ரூஃபே கிடைக்கல இன்ன வரைக்கும். ஆனால் அமானுஷ்யங்கள் நடக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. சூரியன் வர்றது ஒளி உலகுக்கே தர்றது தந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு தனியாக யாரோ வந்து பேட்டரியோ இல்லை சோலாரோ இல்லை வேறு ஏதோ கனெக்ட் பண்ணியோ எதுவுமே இல்லை. தானாக ஒளி, தானாக ஒலிக்கக்கூடிய ஒளி, அதிலிருந்து அந்த ஒளியை ஈர்த்து கொண்டு தன்னுள் வாங்கி கொண்டு நிலவாக பயணிக்கிற அந்த இரவு நிலவு மீண்டும் பதினைந்து நாட்களுக்கு பிறகு மீண்டும் அது வந்து பார்த்திங்கன்னா பிளாக்காக மாறிடும், அமாவாசையாக மாறும். மறுபடியும் பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு பௌர்ணமியாக மாறும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் அணு அளவும் பிசகா பிசகாமல், அணு அளவும் நழுவாமல் இன்றைக்கி பிரபஞ்சங்களில் அத்தனை கோள்களும் சரியாக இயங்கி கொண்டு தான் இருக்கின்றது. எப் என்னவெல்லாம் வந்து இயற்கையை எதிர்த்து செயல்படக்கூடிய அத்தனை விஷயங்களும் மனித குலத்திற்கு பெரிய ஆபத்தை வந்து நேரும். இயற்கையை எதிர்த்து செயல்படக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் மனித குலத்திற்கு பேராபத்தாக வந்து விளையும் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போது நம்ம தியானம் எப்படி பண்ணணும்னா, அமைதியாக அமர்ந்து ஒரு ரெண்டு ஊதுவத்தியோ, நம்ம நறுமணத்துக்கு இறைவனுக்காக வந்து ரெண்டு ஊதுபத்தியோ ஏதோ ஒன்று ஏற்றி வச்சுக்கிட்டு அமைதியாக அமர்ந்து ஒரு கம்பளம் விரிப்பு போட்டு அது மேலே அமர்ந்து கொண்டு பொறுமையாக நாம் வந்து இறைவனையே நினைத்து ஐந்து நிமிடம் தியானம் செய்யும்போது, மூச்சு காற்றே நினைத்து அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கும்போது நமக்குள்ள ஒரு மைண்டு ஃப்ரீ மைண்டு ஃப்ரீ ஆகும்.
இந்த தியானத்தில் நீங்கள் பயணிக்க பயணிக்க ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கும்னா, நமக்குள்ள ஒரு ஆனந்தமான ஒரு சந்தோஷமான விஷயங்கள் ஏற்படும். நம்ம சுற்றி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்ணுங்களை மூடிட்டு நம்ம முதல் முதலாக கொஞ்சம் கொஞ்சமாக பயணிக்கும் போது இறைவனை வந்து கனவுகள் மூலியமாக நம்ம உணரலாம். நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய திருமணமானவர்கள், இந்த மாதிரி நம்முடைய திருமணம் ஆன நண்பர்கள், திருமணமான அந்த ப குறிப்பிட்ட பர்சன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கனவுல வந்து போவாங்க. இல்லை ஒரு சிலருக்கு இறைவனுடைய தன்னுடைய மனதுக்குள்ளே என்னவா இறைவனை நினச்சி தியானம் பண்ணுறாங்களோ அந்த இறைவன் அப்படியே அவன் கனவுக்குள்ளே அமர்ந்திருக்கிற அந்த ஞான திருஷ்டியில் தன்னுடைய மனசுக்குள்ளே அவங்க படம் அப்படியே வந்து எப்படி நம்ம வந்து ஒரு தேட்டரில் போய்ட்டு மூவி பார்க்குறோமோ அந்த மாதிரி திடீர்னு ஒரு ஃப்ளாஷ் வந்து போகும். ஒரு டென் செகண்டு, ஒரு ஃபைவ் செகண்டு அவங்களுடைய அந்த உண்மையான தியானத்தை பொறுத்து அது வந்து தன்னுடைய மைண்டுக்குள்ளே வந்து பிக்சர் மாதிரி வந்து போகும். அதாவது ஒரு திரை மாதிரி வந்து போகும். இறைவனை வந்து கா இறை காட்சி ஒரு சிலருக்கு ஒளி மாதிரி மின்னி மறையும். ஒரு சிலருக்கு ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய அனுபவங்களை பொறுத்து அது வந்து வேறுபடும். இறைவனை வந்து அப்போ உணரும் போது நமக்குள்ள ஒரு சிலருக்கு இறைவன் வந்து ஒளியாகவோ இல்லை பஞ்சபூதங்களாகவோ அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கவுங்க ட்ராவல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி காட்சிகளுக்கு நிச்சயம் உண்டு. இல்லை ஏதாவது நீங்கள் தியானம் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஒர்க்குக்கு போகிறீங்கன்னா எதர்ச்சியாக நீங்கள் நினச்சி ஒரு நீங்கள் தியானம் பண்ணிட்டு போன அது சம்மந்தப்பட்டமான ஒரு ஃபோட்டோவோ இல்லை அதை பற்றி யாரோ பேசுகிறதோ அந்த வித அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு மிராக்கல்ஸு உங்களுக்கு நடக்கும். அப்போது இறைவன் நம்ம கூட பக்கத்துணையாக இருக்கிறாரு, நம்ம கூடவே இருக்கார் அப்படின்றதுக்கான அது எல்லாமே வந்து ஒரு தடயங்கள் தான். எனவே தியானம் செய்தால் மனதிற்கு ரொம்ப ஆரோக்கியம், இதயத்திற்கு மட்டுமல்ல அது ஒரு நல்ல ஒரு யோகாவாக இருக்கும், ஒரு மெடிடேஷனாக இருக்கும். இது நம்ம எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறதுனால என்ன நடக்கும்னா நமக்குள்ள ஒரு பேரானந்தம் உருவாகும். சிந்தி சிந்திக்கக்கூடிய செயல்கள் தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு லைஃப்பில் நிறைய பெனிஃபிட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு அட்வான்டேஜ் நிறைய இருக்கும். செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பொறுமையாக, அன்பாக, நிதானமாக நம்மளுடைய ட்ராவலுக்கு ரொம்ப பயன்பாடாக இருக்கும். ஐந்து நிமிட தியானம் தன்னுடைய மனதுக்குள் இருக்கக்கூடிய அத்தனை விதமான ஒரு கஷ்டமான ஒரு எண்ணங்களை, இல்லை ரொம்ப இறுக்கமான ஒரு எண்ணங்களை உடனே ரிலீஸ் பண்ணி விடும். நம்ம மைண்டு ஃப்ரீ ஆகும். அது மட்டும் இல்லாமல் இறைவனை, அப்பன் சிவனை நாம் வந்து உணரலாம். இறைவனடி போய் சேரலாம். அந்த இறைவனை வந்து திருநாமத்தை சொல்கிறதே ஒரு பெரிய பாக்கியம். எப்பயுமே சொல்லுவாங்க, தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்ற மாதிரி. இறைவனை பார்க்க பார்க்க அந்த சிவன் லிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ண பண்ண நமக்குள்ளே இருக்கிற அகந்தை ஒளியும் என்பது சத்தியம்.
இந்த இந்த மாதிரியான படிப்படியான தியானங்கள் மூலமா இறைவனை ரொம்ப வெகு சீக்கிரமாக இருந்த இடத்திலிருந்தே ஒரே ஒரு நிமிடத்தில், ஒரே ஒரு செகண்டில், ஒரே ஒரு வினாடியில் இறைவனை நம்ம உணரலாம் தியானம் மூலிமா அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு நான் ரொம்ப முக்கியமாக நான் வந்து இந்த பதிவில் நான் வந்து வெளியிடுறேன். நெருப்பு அனைவரும் சுபம் உண்டாகட்டும். ஓம் நமச்சிவாய சிவாய நம. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.